இது பனி கிட்ஸ், குழந்தைகளுக்கான இனிய கதைகள்.
முன்னொரு காலத்தில் சந்தனபுரி என்ற ஒரு அழகான நாடு இருந்தது. அந்த நாட்டு மன்னருக்கு வாரிசு இல்லாத காரணத்தால் தனக்கு அடுத்து ஒரு தகுதியான வாரிசை தேர்ந்தெடுக்க விரும்பினார். அந்த ஊரில் உள்ள அனைத்துச் சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு போட்டி வைத்தார். அரண்மனைக்கு வந்த அனைவருக்கும் ஒரு விசித்திரமான விதை கொடுக்கப்பட்டது. இந்த விதையை எடுத்துச் சென்று ஒரு தொட்டியில் நட்டு ஓராண்டு காலம் வளர்த்து என்னிடம் கொண்டு வாருங்கள். யாருடைய செடி மிகவும் அழகாகவும் செழிப்பாகவும் இருக்கிறதோ அவர்களே அடுத்த இளவரசன் அல்லது இளவரசி என்றார் மன்னர். அந்தக் கூட்டத்தில் இளங்கோ என்ற ஒரு சிறுவனும் இருந்தான். அவனும் ஆர்வத்துடன் அந்த விதையை தன் வீட்டுக்குக் கொண்டு சென்றான். ஒரு மண் தொட்டியில் நல்ல உரம் போட்டு தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றி சூரிய வெளிச்சம் படும்படி வைத்தான். ஒரு மாதமானது, இரண்டு மாதமானது. ஊரில் இருந்த மற்றவர்கள் எல்லாம் பேச ஆரம்பித்தார்கள். என் செடியில் அழகான இலைகள் வந்துவிட்டன என்றான் ஒருவன். என் செடி இரண்டடி வளர்ந்துவிட்டது என்றான் மற்றொருவன். ஆனால் இளங்கோவின் தொட்டியில் ஒரு சிறு அரும்பு கூட வரவில்லை. அவன் மிகவும் மனம் வருந்தினான். நான் சரியாகத்தான் தண்ணீர் ஊற்றுகிறேன், நல்ல மண்ணைப் போட்டிருக்கிறேன், ஏன் வளரவில்லை என்று தனக்குள் கேட்டுக்கொண்டான். தன் தாயிடம் கேட்டபோது, பரவாயில்லை மகனே, உன் முயற்சியை கைவிடாதே, அன்புடன் கவனித்துக்கொள் என்றாள். ஓராண்டு காலம் ஓடிவிட்டது. அனைவரும் அரண்மனைக்கு தங்கள் செடிகளுடன் கிளம்பினார்கள். ஊரே திருவிழா கோலம் பூண்டிருந்தது. பலரது கைகளிலும் விதவிதமான செடிகள், அடர்த்தியான இலைகள் கொண்ட மரக்கன்றுகள் இருந்தன. ஆனால் இளங்கோவின் கையில் இருந்ததோ ஒரு வெற்று மண் தொட்டி. அவனுக்கு பயமாக இருந்தது. எல்லோரும் என்னை பார்த்துச் சிரிப்பார்கள், நான் தோற்றுவிட்டேன் என்று நினைத்தான். ஆனால் அவனது நேர்மை அவனுக்கு ஒரு தைரியத்தைக் கொடுத்தது. நான் உண்மையாகத்தான் உழைத்தேன், அதனால் வெற்றுத் தொட்டியையே கொண்டு செல்வேன் என்று முடிவெடுத்தான். அரண்மனையில் அனைவரும் வரிசையாக நின்றார்கள். மன்னர் ஒவ்வொரு செடியாகப் பார்த்து, ஆகா, மிக்க நன்று என்று பாராட்டினார். கடைசியாக இளங்கோவின் கையில் வெற்றுத் தொட்டியைக் கண்ட மன்னர், ஏன் உன் தொட்டியில் செடியில்லை என்று கேட்டார். இளங்கோ நடுங்கும் குரலில், மன்னா, நான் ஒரு வருடம் முழுவதும் இதற்குத் தேவையான தண்ணீர், உரம் எல்லாம் கொடுத்தேன். ஆனால் இதில் எதுவும் வளரவில்லை. நான் எங்கு தவறு செய்தேன் என்று எனக்குத் தெரியவில்லை என்று உண்மையைச் சொன்னான். அரண்மனை முழுவதும் நிசப்தமாக இருந்தது. மற்றவர்கள் இளங்கோவை பார்த்து எள்ளி நகையாடினர். திடீரென்று மன்னர் இளங்கோவை அழைத்து அரியணையில் அருகில் அமர வைத்தார். இவன்தான் உங்கள் அடுத்த இளவரசன் என்று அறிவித்தார்.
அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். மன்னர் விளக்கினார். மக்களே, நான் உங்களுக்குக் கொடுத்த விதைகள் அனைத்தும் சுடப்பட்ட விதைகள். சுடப்பட்ட விதையிலிருந்து ஒருபோதும் செடி முளைக்காது. இங்கே இருக்கும் மற்றவர்கள் எல்லோரும் விதை வளரவில்லை என்றதும் வேறு ஒரு விதையை நட்டு என்னை ஏமாற்ற முயன்றீர்கள். ஆனால் இந்தச் சிறுவன் ஒருவன் மட்டும்தான் தான் தோற்றாலும் பரவாயில்லை என்று நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தான். ஒரு நாட்டை ஆள வேண்டியவருக்கு உண்மையும் நேர்மையும்தான் முக்கியம். நேர்மை என்பது ஒருபோதும் தோற்பதில்லை. வெற்றிக்கு தற்காலிகமான குறுக்கு வழியைத் தேடுவதை விட கஷ்டமான நேரத்திலும் உண்மையாக இருப்பதுதான் நிரந்தரமான வெற்றி.
நண்பர்களே, இன்று கதை இங்கே முடிந்தது. மீண்டும் சந்திப்போம் பனி கிட்ஸில்.